Praise Lord everyone. இந்த வீடியோ வாயிலாக தேவன் நம்மோடு இருப்பதற்கான நான்கு அடையாளங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஒருவேளை இதில் ஏதாகிலும் ஒரு ஒன்றெண்டு அடையாளங்கள் இல்லை என்ற உடனே நீங்கள் பயந்து குழம்பிக் கொள்ள வேண்டாம். அந்த அடையாளங்களை தேவனிடத்தில் கேட்டு இந்த அனுபவத்தினூடாக என்னை நடத்த வேண்டும் ஆண்டவரே என்று நீங்கள் தேவ சமூகத்தில் கேளுங்கள். தேவன் உங்களுக்கு கிருபை தருவார். ஆனால் இந்த அடையாளங்களிலே நான்கு அடையாளங்களில் எதுவுமே இல்லை என்றால் நாம் ஒரு ஆபத்தான கட்டத்தில் இருக்கிறோம். சரிங்களா? அதிலே நீங்கள் ஆண்டவரே என்னோடு கூட இருங்கப்பா, இருக்கிறாரா இல்லையா என்பதை நாம் இதை இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். முதலாவது ஒரு காரியம் என்னவென்றால் தேவனுடைய சமாதானம். தேவன் நம்மோடு கூட இருக்கும்போது இருபத்தி நான்கு மணி நேரமுமே நம்முடைய உள்ளத்திலே ஒரு சமாதானம் இருந்து கொண்டே இருக்கும். உதாரணமாக ஒரு சிறு பையன் ஒரு இருட்டு வழியாக போகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அப்போ அவன் அந்த இருட்டு வழியாக போகும்போது தனியாக போனால் பயப்படுவான். ஆனால் அவனோடு கூட அவனுடைய தகப்பனோ இல்லை சொந்தத்தில் ஒரு பெரிய நபரோ அவனுடைய கையை பிடித்திருக்கும் போது அந்த பையனுக்கு வந்து பயம் என்பது இருக்கவே இருக்காது, சமாதானத்தோடு அவன் இருப்பான். அதே போல நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்றால் அதனுடைய ஒரு மிகப்பெரிய அடையாளம் என்ன அப்படின்னா, பூரணமான ஒரு சமாதானம் நம்முடைய இருதயத்தை எந்நேரமும் பிரச்சனையை வைத்தல்ல, தேவன் நம்ம இருப்பதை குறித்து தான். அநேக பிரச்சனைகள் வரலாம், அநேக போராட்டங்கள் வரலாம். ஆனால் அதன் மத்தியில தேவன் நம்மோடு கூட இருக்கும்போது, பிரச்சனைகளின் நடுவிலேயும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது பூரணமான சமாதானம் இருக்கும். நீங்க வேதத்தில் படித்தால், உம்மை நம்பி இருக்கிற மனிதன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறபடி பூரணமான ஒரு சமாதானம் நம்முடைய உள்ளங்களை ஆளுகை செய்கிறத வந்து நீங்க அந்த தேவன் நம்மோடு இருக்கும்போது நீங்கள் அதை அறிந்து கொள்ள முடியும். இரண்டாவது ஒரு அடையாளம் என்ன அப்படின்னா விசுவாசம். தேவன் நம்மோடு இருக்கும்போது எல்லாவற்றிலேயுமே ஒரு விசுவாசம் நமக்கு இருக்கும். சிலரை பார்த்தீங்கன்னா விசுவாசம் இல்லாதது போலவே அவருடைய வாயிலிருந்து பேச்சுக்கள் வார்த்தைகள் வருகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் உங்களோடு இருந்தாரானால், அவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகவில்லை, கைவிடுவதும் இல்லை என்று கொடுத்திருக்கிறார். அவர் முதலாவது நமக்குள் வந்தவுடனே அவர் செய்கிற காரியம், எபிரேயர் புஸ்தகத்திலே சொல்லப்பட்ட வார்த்தையின்படி அவர் விசுவாசத்தை துவக்குகிறவராய் இருக்கிறார். அப்ப நம்மோடு கூட வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும்போது அவர் எப்படி இருப்பார் அப்படின்னா, நமக்குள்ள விசுவாசத்தை வளரச் செய்கிறவராகவும் விசுவாசத்தை உண்டாக்குகிறவராகவும் தான் ஆண்டவர் நமக்குள்ளே இருப்பார். விசுவாசம் குறையாம இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளவு போராட்டங்கள், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் தேவன் என் கூட இருக்கிறார், நான் எதை குறித்து நான் பயப்படலை, நான் விசுவாசமா இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அவிசுவாசமான வார்த்தைகள் உங்கள் வாயில வராது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகலாம். ஆக்சிடென்டலாக சில நேரம் கர்த்தர் நம்ம கூட இருந்தாலும் கூட அவிசுவாசப்பட வேண்டிய சூழ்நிலை வரலாம். ஆனால் எல்லாவற்றிலேயுமே நீங்கள் அவிசுவாசப்பட்டு கொண்டே இருக்கிறீர்கள் என்றால் உங்களை நீங்களே ஆராய்ந்து கேள்வி கேட்டு அதை நீங்கள் அறிக்கையிட்டு தெய்வ சமூகத்துக்கு வாருங்கள். ஆனால் தேவன் உங்களோடு இருப்பார் என்றால் அது இரண்டாவது அடையாளம். நீங்க எப்பவும் விசுவாசமா இருப்பீங்க.
எதுலையுமே அவிசுவாசம் என்பது உங்களுக்கு வரவே வராது. மூன்றாவது காரியம் என்னன்னா, தேவன் உங்களோடு இருக்கிறார் என்றால் அதனுடைய மூன்றாவது அடையாளம் என்ன அப்படின்னு நீங்க கேட்பீங்கன்னா, தெய்வீக ஞானம் உங்கள் காரியங்களில் விளங்குகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். நீங்க என்ன செஞ்சாலும் சரி, உங்க வாழ்க்கையில எந்த காரியங்களை நீங்க நடத்தினாலும் சரி, உங்கள் வேலை ஸ்தலமோ, உங்கள் ஆவிக்குரிய காரியங்களோ, உங்க தனிப்பட்ட காரியங்களோ, உங்க பொருளாதார பண விஷயங்களோ, எந்த காரியத்திலேயுமே ஒரு விசேஷித்த தேவ ஞானம் உங்களுக்குள் இருப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆண்டவர் உங்களோடு இருந்தார். நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்க கேட்கலாம், அப்ப ஆண்டவர் இல்லாதவர்கள்லாம் ஞானம் இல்லாமல் இருக்கிறாங்களா நீங்க கேட்கலாம். அதாவது படிப்பின் மூலமாக அனுபவத்தின் மூலமாக வருகிற ஞானம் வேறு, ஆனால் தேவன் தருகிறது டிவைன் விஸ்டம், தெய்வீக ஞானம் என்று நாம் சொல்லுகிறோம். இந்த தெய்வீக ஞானம்தான் இக்கட்டான நேரத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளை காப்பாற்றும். நீங்க யாக்கோபு புஸ்தகத்தை நீங்கள் வாசித்தால் அதுல யாக்கோபு அப்போஸ்தலன் சொல்லும் பொழுது இப்படி சொல்லுகிறார், பரத்திலிருந்து வருகிற ஞானமோ, யாக்கோபு ஒன்று பதினேழு சொல்லுகிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரம் பரத்திலிருந்து வருகிறதுன்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தைகள் சொல்லுகிறது. பரத்திலிருந்து எது வருகிறதுன்னு அதை விளக்குகிறார் அவர். பரத்திலிருந்து வருகிற ஞானமோ சுத்தமுள்ளதாயும் இணக்கமுள்ளதாயும் சாந்தமுள்ளதாயும் இருக்கிறது. இன்னொரு உலக ஞானத்தை குறித்து அவர் அந்த அதிகாரத்துல முடிக்கும் போது சொல்லுகிறார், ஒன்றாவது அதிகாரத்துல, உலக ஞானம் என்பது பேய்த்தனத்துக்கு அடுத்ததா இருக்கிறது, பேய்த்தனத்துக்கு அடுத்ததாக இருக்கிறது என்று அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ நீங்க கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், தேவன் என்னோடு இருந்தால் மதீனமான காரியங்களை செய்ய விடுவாரா? மதீனமான ஒரு காரியங்கள் நானே செய்வதற்கு அனுமதிப்பாரா? விடமாட்டார். தேவன் என்னோடு கூட இருக்கும்போது நான் செய்கிற எல்லாவற்றிலேயுமே, நான் காலையில் படுக்கையை விட்டு எழுந்ததிலிருந்து ராத்திரி படுக்கைக்கு செல்லுகிற வரைக்கும் நான் செய்கிற ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட், என்னுடைய ஆஃபீஸ், நான் பண்ணுகிற டிரைவிங் இல்லையா, நான் பேசுகிற பேச்சு, நான் யோசிக்கிற யோசனை, நான் செயல்படுகிற விதம், என்னுடைய நடத்தைகள் எல்லாவற்றிலேயுமே ஞானத்தோடு செய்கிறத நீங்க பார்க்க முடியும். இன்னும் நீங்க பார்த்தீங்கன்னா சிலர் வந்து சொல்லுவாங்க, இந்த பிரதர்கிட்ட கொடுத்தா, இந்த சிஸ்டர்கிட்ட கொடுத்தா ரொம்ப ஞானமா செய்வாங்கப்பா அப்படின்னு சாட்சிகள் எழும்புகிற அளவுக்கு ஞானம் இருக்கும். தானியேலின் புஸ்தகத்தில் தானியேலை குறித்து அந்த ராஜாவினுடைய மனைவி சொல்லும்போது இப்படி சொல்றாங்க, உம்முடைய ராஜ்யத்தில் ஒரு புருஷன் இருக்கிறான், அவனுக்கு தேவர்களுக்கு ஒத்த ஞானம் அவனுக்குள் இருக்கிறது என்று அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. சோ மூன்றாவது காரியம், ஞானம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதா அப்படிங்கிறத யோசிங்க. கண்டிப்பாக நான் சொல்ல முடியும், ஞானம், தேவன் உங்களோடு இருந்து நீங்க ஞானம் இல்லாம நீங்க செயல்பட முடியாது. நீங்க ஒருவேளை ஞானம் இல்லாதபடி நான் வாழ்க்கையில செய்கிறேன் அப்படின்னா நீங்க ஆண்டவற்றை அந்த கிருபையை கேளுங்கள். நான்காவது ஒரு காரியம், தேவன் உங்களோடு இருந்தால் உங்களுக்கு எப்பவுமே தேவனை தேட வேண்டும் என்கிற உணர்வு வரும். கொஞ்ச நேரம் எனக்கு ஃப்ரீயா இருக்கிறது, ஒரு பதினைந்து நிமிடம் ஃப்ரீயா இருக்கிறது, அந்த நேரத்துல ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஜெபித்து கொண்டே இருக்கணும், கர்த்தரை மகிமைப்படுத்திக்கிட்டே இருக்கணும், ஒரு பாடலை கேட்கணும், ஒரு பாடலை பாடணுங்கிற தேவனை தேடுகிற உணர்வின் அடையாளம் என்பது தேவன் உங்களோடு இருக்கிறார் என்ற அர்த்தம். சரிங்களா? ஆ அதை நீங்க புரிந்து கொள்ளுங்கள். உம்மை தேடும் வாஞ்சையால் என் உள்ளம் எனக்குள் சோர்ந்து போகிறது என்ற சங்கீதத்துல இருக்கிறது. அதிகாலமே உம்மை தேடுகிறேன், அறுபத்தி மூன்று ஒன்று சங்கீதத்துல, வறண்டதும் விடாய்த்ததுமான நிலத்திலே என் ஆத்துமா உங்க மேல தாகமா இருக்கிறது, எப்பொழுது விடியும் என்று காத்திருக்கிறேன். இது என்ன அடையாளம்னா, கர்த்தர் ஒரு தேவ பிள்ளையோடு இருந்தால் அவங்களுடைய உள்ளம் என்ன சொல்லிக்கிட்டே இருக்கும்னா, கர்த்தரை தேடணும், கொஞ்சம் பாடணும், கொஞ்சம் ஆராதிக்கணும், கொஞ்சம் வேதம் படிக்கணும், தேவனுக்கு அடுத்த காரியங்களில் தேவனை தேடணுங்கிற உணர்வு சில நேரம் கர்த்தர் உங்களோட இருந்தால் கூட உங்கள் சூழ்நிலைகளின் நிமித்தமாக, பாரங்கள், அழுத்தங்களின் நிமித்தமாக தேடுறதுக்கான எண்ணம் வராம போகலாம். நான் அதை சொல்லலை. ஆனா எப்பொழுதுமே தேவனை தேடணுங்கிற உணர்வே எனக்கு வரமாட்டேங்குது, வாரக்கணக்கா மாசக்கணக்கா அப்படி இல்லை, தேவனை தேடணுங்கிற வாஞ்சே இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் உங்களை தயவு செய்து உய்த்து நீங்க என்ன செய்யணும்னா ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்ப நாலாவது காரியம், தேவனை தேடுகிற உணர்வு இருந்து கொண்டே இருந்தால் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை எந்த சந்தேகமுமே இல்லை. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். இன்னும் அநேக அடையாளங்கள் அடையாளங்கள் உண்டு. ஆனாலும் இந்த நான்கு அடிப்படையான அடையாளங்களை பார்த்திருக்கிறோம். இதுல ஏதோ ஒன்று இல்லைன்னா நீங்க பயந்து கொள்ள வேண்டாம். நீங்க தேவனிடத்துல அந்த கிருபை நீங்கள் கேட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். Thank you. God bless you.